யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்போதுமே வந்து நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும் ஐ மீன் கனடா யூரோப் ஆஸ்திரேலியா எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி அது இங்கேருந்து தானே முளைக்கிறது அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகிறது அந்த ஒரு அன்பு வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சுன்ருக்கு இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி போகிறேன்னு எனக்கே தெரியல இந்த நிகழ்ச்சி பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த இந்த மெடிசின் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம் நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம் நான் பாடின பாட்டு மற்றவங்க பாடின பாட்டு ஷரணியாக இருக்கா என்னோடய பொண்ணு அப்புறம் அக்ஷயா ஜீவன் சரிகமா இருந்து இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க ஸோ என்னோடய பேண்டு வந்திருக்கு ரொம்ப நல்ல மியூசிஷியன்ஸ் ஸோ நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி போகிறது ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்கறது தான் சுருக்கம் சொல்லிட்டேன் அவ்வளோதான் எதுங்க அது ஏன்னா அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு காஸ் காசு ஏதாவது ஒன்று பண்ணணுமே வாழ்க்கையில் அப்பப்போ கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு கண்டு இருந்தாச்சுன்னா அது அது சரி கிடையாது அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அவர் மூலமாக தான் வந்து இந்த இதனோட இந்த ஐடியாவே வந்தது எனக்கு எங்கிட்ட மகாதேவனுங்கப்பட்டவர் அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் அவர் நிறைய சேரிட்டி பண்ணுற ஒரு மனிதர் நிறைய சேரிட்டி பண்ணுவார் அவருக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் ஸோ அவர் இது சொல்லும்போது கண்டிப்பாக ஓகேன்னு தான் அது அது மறு பேச்சே கிடையாது அவர் சொல்லும்போது அது கரெக்டாக இருக்கும் அதுவும் யாழ்ப்பாணங்கும்போது எனக்கு ரொம்ப கண்டிப்பாக இது பண்ணி ஆனோங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்தது வியாழ்காணத்தினுடைய உணவு அல்ல வரவேற்பு எல்லாம் வரவேற்பாக தான் ரொம்ப அப்படியே மனசை குளிர வச்சது அவ்வளோ சந்தோஷம் குறிப்பாக வந்து தென்னிந்திய தொலைக்காட்சிகளை வந்து குறிப்பாக வந்து இப்போ இளைஞர் உள்ள கலைஞர்கள் வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்காங்க இந்த வாய்ப்புகளை தாண்டி அவர்கள் உள்ள பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து அது இலங்கை மட்டும் இல்லை மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக என்ன வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்க தெரியாது இப்போ என் பொண்ணு இருக்கா அவர் இப்போ ஒரு சமீபத்தில் எதுவும் மாமன் ஒரு படத்தில் பாடினா அவ்வளோதான் அது ஒரு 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 சின்ன ஒரு போர்ஷன் பாடுனா அவ்வளோதான் இப்போ டேலண்ட்டுங்கிறது மட்டும் போகாது இப்போது இப்போது நாங்களெலாம் பாடின் இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட்டாக இருக்கும் எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும் எல்லாம் ஆகும் இப்போ அப்படி இல்லை அதனால் ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது அது மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகைகள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு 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 திருப்தி கொடுக்குற விஷயம் அதுதான் அதுதான் நான் பார்க்குறேன் அதனால ஒரு ஒரு காலகட்டமும் ஒரு மாதிரி என்னங்க இப்ப நல்லா நல்லாவே பாடுறாங்க எல்லாரும் நல்லா பாடுறாங்க இப்போ இப்போ ஜி சரிகமப்பாவில் வந்து இந்த சீசனில் சபேசன் வந்திருக்கார் அவர் ரொம்ப அழகாக பாடுறார் அவர் ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா அவர் ஃபைனல் வரையும் போயிடுவார் இந்த மாதிரி பா ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க அதனால் அது ஆனால் ஃபைனல் போகிறதுக்கு நல்ல தகு அவருக்கு தகுதி இருக்குது இது அந்த இன்னொரு பொண்ணு த ஜா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி அவளும் நல்லா பாடுறா நல்ல திறமைசாலி ஆனால் சபேசனுக்கு இன்னும் ஒரு கனெக்ட் இருக்குது ஓகே காலையில் கூட யாரும் கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை இல்லை இங்கே எஜுகேஷன் சாரி மியூசிக் எஜுகேஷன் அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்தாச்சுன்னா என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அதுக்கு